குருவே சரணம். இன்றைக்கு நாம் ஒரு அற்புதமான ரகசியம் ஒன்றை பகிர்ந்துக்க போறோம். என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிலவரத்துக்கு சித்தர்களையோ சித்தர்கள் சொல்லி கொடுத்த வித்தைகளையோ கத்துக்கிறதுக்கு மக்களுக்கு ஆர்வம் அதிகம். காரணம் என்னன்னா, வலிய தலைமையில அத்தனை பாரங்களையும் இழுத்து போட்டுட்டு பாதிப்புகளையும் இழுத்து போட்டுட்டு தீர்வு மட்டும் சித்தர்கள் சொல்லி வச்ச விஷயங்கள்ல கிடைக்காதா அப்படிங்கிற நோக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு ரொம்ப மதிப்பு அதிகமாயிருச்சு. அதுக்காக வேண்டி நாம படக்கூடிய அனுபவங்கள், நாம படிச்ச கல்வி சரியா அப்படின்னு கேட்டா அங்கதான் மிஸ்டேக் வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் நமக்கு வித்தையை கத்துக் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சு ஓடுறமே ஒழிய, இதே சித்தர்கள் சித்தர்களாக மாறுவதற்கு யார் வித்தையை கத்துக் கொடுத்திருப்பா அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருப்போமா? யோசிச்சிருக்கவே மாட்டோம். நமக்கு போகருக்கு ஒரு குரு இருந்தார், அந்த குருவுக்கு இன்னொரு குரு இருந்தார், இப்படின்னு நம்ம குரு இருந்தார் குரு இருந்தார்னு சொன்னமே ஒழிய, முதன் முதலாக ஒரு சித்தன் உருவாகி இருப்பானே அந்த ஆளுக்கு யார் குருவா இருந்திருப்பா என்னைக்கா யோசிச்சிருப்போமா? கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். கடவுளுங்கிறதே சித்தர்களுடைய பார்வையில ஒரு தத்துவம். அதுக்கு உயிரோ உருவமோ குணமோ பேரோ எதுவுமே கிடையாது. இதையும் சித்தர்கள் தான் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சித்தன் தனக்குள் இருக்கக்கூடிய சித்த நிலையை எப்படி உணர்ந்திருப்பான், அதைத்தான் கவனிக்கணும். அதுக்கு தான் அவன் என்ன பண்ணா, பிரபஞ்சத்தையே குருவாக எடுத்தான். வாழக்கூடிய வாழ்க்கை புற உலகத்தோடு தொடர்புடைய வாழ்க்கையாத்தான் முதல்ல ஒரு மனுஷன் தொடங்கி ஆகணும் தன்னுடைய வாழ்க்கைய. அதுக்கப்புறம்தான் இது என்னடா இது, இதுக்கடுத்து வேற ஏதோ இருக்குதேங்கிற தேடலின் அடிப்படையில அடுத்து வேற ஏதோ ஒரு உலகம் இருக்குதே, ஒன்னொன்னுக்கு ஒண்ணு எதிர் இருந்தாகணுமே, இருட்டுனா பகல், வெளிச்சம்னா இருட்டு, இப்படி ஒன்னொன்னுக்கு மேடுன்னா பள்ளம், இப்படி ஒன்னொன்னுக்கு ஒரு இது இருந்தாகணுமே. அப்போ உள்ளேயும் அதே மாதிரி வெளி உலகம்னா உள் உலகம்னு ஒன்று இருந்தாகணுமே. சாப்பிட்றோம், வெளியில போய் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ற ஒரு ஒரு சிஸ்டம் உள்ள இயங்கிக்கிட்டு இருக்கே, அதுல என்ன ஸ்பெஷல்? இப்படியெல்லாம் சுய விழிப்புணர்வுடன் தேடியதன் பலனாகத்தான் முதல் சித்தனே உருவானான். அப்படி நமக்கு ஒரு கடமை இருக்கு பாருங்க. வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி, மூச்சு தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. நீங்க விடக்கூடிய சுவாசம் எந்த மாதிரியான ஆரோக்கியத்தை அடிப்படையாக வச்சிருக்குதோ அதை பொறுத்து தான் உங்க ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாமே. இப்போ மூச்சு வெளியில போகணும் அப்படின்னா இத்தனை அங்குலம் வெளியில போகணும், இத்தனை அங்குலம் உள்ள போகணும், இவ்வளவு நேரம் நிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கே இருக்குது. ஒரு மனுஷனுக்கு 21,600 சுவாசம் ஓடுதுன்னா அதுல எத்தனை லாஸ் ஆகுது, எத்தனை சேவ் ஆகுதுங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. அதை பொறுத்தா உங்க ஆயுளே தீர்மானமாகுது. நீங்க மரணத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த பிறவியை முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இறைவனை அடையணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இறைவனாகவே மாறணும்னு நினைக்கிறீங்க. அப்ப என்ன தேவை?
வெளியில விடுற மூச்சா இருந்தாலும் சரி, உள்ள விடுற மூச்சா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு கவனம் இருக்கணும். இதைத்தான் பெரியவங்க சொன்னாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம நினைச்சோம் வீணா போறதா இருந்தா கூட கணக்கு வழக்கு பார்த்து செய்யணும், ஆத்துலயே அள்ளி போடுற மாதிரி இருந்தா கூட அதை அளந்து போடுன்னு. ஆத்துல என்னத்தை போட்டாலும் அதுவே குப்பைன்னு ஆகி போயிருச்சு, அதனால யூஸ் இல்லைன்னு ஆகி போயிருச்சு, அதுல என்ன பெருமை வேண்டி கிடக்குது, ஆத்துல போட்டா அளந்து போடுன்னு. அதெல்லாம் இங்க சொல்லவே இல்லை. அகத்தில் போட்டாலும் அளந்து போடு. நீ வெளியில மூச்சை விட்டுற வாழக்கூடிய வாழ்க்கைக்காக, இந்த இக உலகத்திற்காக, இல்லற வாழ்க்கைக்காக வெளிப்புறமா மூச்சை விடுற சாதாரண வாழ்க்கைக்கு. இறை வாழ்க்கை வேணும்னு நினைக்கிற, யோகத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிற, மரணத்தை தள்ளணும்னு நினைக்கிற, பிறவியை முடிக்கணும்னு நினைக்கிற, சுவாசத்தை அப்படியே திருப்பி உள்ள விடணும்னு நினைக்கிற. இப்பவும் அவர் என்ன சொல்றாருன்னா, அகத்துல போடணும்னு முடிவு பண்ணிட்ட, வெளிப்புறத்துல இருந்து மாறி உள்ள போடணும்னு முடிவு பண்ணிட்ட, இப்ப நீ அளந்து போடணும். எதுக்காக நான் அகத்து மூச்சை விட போறேன், அது எவ்வளவு விட்டா என்ன நடக்கும்? ஒரு உதாரணம் சொல்றேனே, 36 அங்குல அளவு உள்ள சுவாசம் போகுதுன்னா அந்த சுவாசத்துக்கு பேர் கந்தழின்னு பேரு. அதாவது பிரம்ம நாடி வழியாக கீழிருந்து மேலே ஆக்கினை சகசிரதளம் வரை போய் கீழே சுத்தி வர்ற அந்த மூச்சினுடைய அளவு, கால அளவு 36 செகண்ட் அங்குலமாக இருந்தால் அதுக்கு பேர் கந்தழின்னு பேரு. கந்தன் என்று சொல்லக்கூடிய எந்த நேரமும் வாசனையுடன், எந்த நேரமும் பெருமையுடன், எந்த நேரமும் ஜொலிச்சு கொண்டிருக்கிற அந்த தீபத்தோட நம்ம பேசுறதுக்கு 36 அங்குல சுவாசத்துக்கு பேர் கந்தளின்னு பேரு. பிறவியை அறக்கக்கூடிய சுவாசம். யோசிச்சு பாருங்க, அவர்களே ஒரு அளவையும் குறிப்பிடுகிறார்கள். அகத்தில் போடுவதாக இருந்தாலும் அந்த மூச்சையும் அளந்து போடு. எதற்காக போடுகிறோம், அந்த மூச்சினுடைய அளவுதான் நீ எதற்காக அந்த மூச்சை உள்ளே திருப்பினாய் என்று உனக்கு அடையாளம் காட்டுன்னு சொல்றாங்க. நீ மூச்சை உள்ள உடனே முடிவு பண்ணிட்ட, அப்ப முடிவு பண்ணு. 12 to 14 அங்குலம் தனஞ்சயனுடைய மூச்சு, 18 அங்குலம் ஈசானனுடைய மூச்சு. இப்படி ஒவ்வொரு அங்குலத்திற்கும் யாரு கூட நீ பேசுறன்னு கோடு வேற மாதிரி. தந்தி எப்படி டடட கடகட டடட அப்படின்னு இங்க டைப் பண்ற மாதிரி இருக்கும், அங்க அந்த மெசேஜை டைப் பண்ணிடுவாங்க. இதுக்கு பேரு கோடு. இதே மாதிரி தான் உள்ளேயும் நீங்க எத்தனை அங்குலம் மூச்சு விடுறீங்களோ அது யாருடைய மூச்சு, யாருக்கான மூச்சுன்னு இந்த சிஸ்டம் வந்து புரிஞ்சுக்குது. 12 முதல் 14 அங்குலம் என்பது தனஞ்சயனுடைய ஆதி சுவாசம், அதாவது ஆதிசேஷனுடைய சுவாசம். அதுக்கு பேரு விபஞ்சகம்னு பேரு. இந்த மூச்சுக்கு ஒரு பேர் இருக்கு. 18 அங்குல மூச்சுங்கிறது ஈசானனுக்கான சுவாசம். வீட்டுல ஜோதி எரியுது இல்லையா, தீபம், அந்த தீபம் அசையாம அழகா பளபளன்னு எரியணும்னா ஈசானன்கிற காற்று துணையா இருக்கணும். அதே ஜோதி கட கட கடன்னு இப்படி ஆடுதுனால அந்த ஈசானன் தப்பா அங்க போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அணைஞ்சிருச்சுனாலும் ஈசானுடைய வேகம் அதிகமா இருந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு ஈசானன் சரியான முறையில் பாய்ந்தால் மட்டும்தான் அந்த ஜோதியோட தரமே தீர்மானிக்கப்படுது.
அப்ப 18 அங்குல சுவாசம்ங்கிறது ஈசானனுடைய வலிமையை பறைசாற்றக்கூடிய சுவாசம். அதைத்தான் அவங்க சொல்றாங்க. சுவாசத்துல நீங்க இவ்வளவு ரகசியங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. சும்மா மூச்சை நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டேன், மூச்சு எனக்கு உள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா பத்தாது. மூச்சை உள்ள போடணும்னு முடிவு பண்ணிட்டியா? முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அகத்து போடக்கூடிய மூச்சையும் கூட நீ அளந்தே போடு. எதுக்கு போடுற? உன்னுடைய பிறவி தோஷத்தை விளக்கணுமா? 12ல இருந்து 14 அங்குல சுவாசத்தை போடு. உன்னுடைய பிறவி அறுத்து இறைவனை பார்க்கணும்னு நினைக்கிறியா? 18 அங்குல சுவாசத்தை போடு. நீ மரணத்தை ஜெயிச்சு அடுத்த ஜென்மமே வேண்டாம், என்னுடைய கர்மத்தை இதோட முடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறியா? 36 அங்குல சுவாசத்தை போடு. இப்படி தேவைகளை அனுசரிச்சு அளவை தீர்மானித்து அதற்கு தகுந்தால் போல நீ அளந்து உள்ள போடுன்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் அகத்தில் போட்டாலும் அளந்து போடு, அந்த அளவு உன்னுடைய தேவையை தீர்மானித்து நிறைவேற்றி கொடுக்கும் சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இதை யார் சொன்னா இந்த உலகத்துக்கு? சித்தர் பெருமக்கள் தான் சொன்னாங்க. அதனால தான் எந்த ஒரு ரகசியத்தையும் பிறரிடம் கேட்டு தெளிவதற்கு முன்னால் சுயம் ஒரு முறை கேட்க வேண்டும், பிரபஞ்சத்திடம் ஒரு முறை கேட்க வேண்டும். இதுதான் சித்தர்கள் ஃபாலோ பண்ண டெக்னிக். என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு தியானத்தை பத்தி ஒரு அனுபவம் இருக்கும், நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லுவேன். இன்னொருத்தட்ட போய் கேட்பீங்க, அவருக்கு தியானத்தை பத்தி ஒரு புரிதல் இருக்கும், அவர் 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 தெரிஞ்சுக்கிட்ட ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லுவார். இப்படி இந்த உலகத்துல 100 குரு இருக்காங்கன்னா 100 பேர் 100 விதமா தியானத்தை சொல்லுவாங்க. கடைசியில தியானம்னா என்னன்னே தெரியாம உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். ஒரே ஒரு முறை இயற்கையிட்ட கேட்டா அத்தனை ரகசியத்தையும் சொல்லும், அத்தனை ரகசியத்தையும் புரிய வைக்கும். அது ரெடின்னா உங்களுக்குள்ளார தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சித்தன் முழிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. இதைத்தான் புரிஞ்சுக்கணும். நாம என்னைக்குமே முதல் குருவாக இயற்கையைத்தான் நம்ம எடுக்கணும். அந்த இயற்கை தான் என்னுடைய தேவையை தெரிந்து அறிந்து சரியான வழிகாட்டியை நம்ம வாழ்க்கையில பயணத்துல அடையாளம் காட்டும். இது புரியலை அப்படின்னா போலியான குருமார்கிட்ட சிக்கித்தான் நம்ம வாழ்க்கையை தொலைச்சிருவோங்கிறதான் இங்க கவனிக்க வேண்டியது. அப்ப சித்த ரகசியம், அபூர்வமான சித்த ரகசியம், தேவ ரகசியம் எங்க ஒளிச்சிருக்குது? என்னை சுத்திலும் விதைச்சு வச்சிருக்காங்க. நாம கவனிக்கல, எடுத்துக்கல. அதனால கடைசி வரைக்கும் போலியான வாழ்க்கை, போலியான குரு, போலியான உபதேசம், போலியான நிம்மதி இல்லாத, ஒரு திருப்தி இல்லாத, முழுமை பெறாத ஒரு வாழ்க்கையாக நம்ம வாழ்க்கையை முடிச்சிடறோம். எல்லா விஷயங்களையும் இயற்கையிட்ட கேட்கணும், இயற்கையை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுல தெரிஞ்சுக்கிட்டா நாம் சித்த நிலை அடைவதற்கு எவ்விதமான தடையும் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். குருவே சரணம்.